どうしう there? こてこれました சரி சரி உங்களுக்கு எடுக்க மாட்டாங்க

கண்டிப்பாக வாக்கு நம்மளுடைய உரிமை ஸோ வாக்கு நம்ம உரிமை மாதிரி ஓட் பண்ணுறது வந்து நம்மளுடைய கடமை நான் எப்போவுமே வந்து சீக்கிரம் வந்துடுவேன் ஃபஸ்ட்டு அது எலெக்ஷன்னால் நம்ம போய் நம்மளுடைய ஓட்டு அதை நம்ம போய் போட்டணுன்றது தான் ஸோ இந்த டைம் ஃபஸ்ட் டைம் ஓட் பண்ணுற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் உங்கள் மனசாட்சி படி நீங்கள் வாக்கலைங்க அதுதான் எப்போவுமே சொல்லணும்னு நினைக்கிறது நீங்கள் உங்கள் வீட்டில் கூட டிஸ்கஸ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை உங்களுக்கு யாரை பிடிக்குதோ யாருக்கு ஓட் பண்ணணுன்னு நீங்க நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நீங்கள் ஓட் பண்ணுங்கள் ஆப்ரஹாம் லிங்கன் சொன்ன மாதிரி ஒரு புல்லட்டை விட மிக வலிமையானது இந்த வாக்கு ஸோ அதை நம்ம பயன்படுத்திக்கணும்னு நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக எல்லாரும் போய் ஓட் பண்ணணும் அது நம்ம கடமை நம்ம ஓட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம எதுனாலுமே சொல்ல முடியும் நம்ம ஊர் இப்படி இருக்கு இல்லை ஏதாவது நம்ம கருத்து எதாவது முன்னெடுத்து வைக்கிறோம்னாலும் அதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல ஓட் பண்ணியிருக்கணும் நம்ம கடமையை நம்ம செஞ்சுருக்கணுன்றது தான் என்னுடைய ரசிகர்களுக்கும் சொல்கிறது அதுதான் ஏன்னா இப்போ எல்லா இடங்கள்லையும் தேர்தல் ஆணையம் வந்து அதை ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுறாங்க ஸோ பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம்ன்றது தான் எங்கே போனாலுமே ஸோ இன்றைக்கி இன்றைக்கி எல்லா இடத்துலையும் லீவும் விட்டுருக்காங்க போய் எல்லாரும் கண்டிப்பாக ஓட் பண்ணுன்றதான் நான் என்னுடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன் நன்றி எல்லாேருக்கும் நன்றி எல்லாேருக்கும் நன்றி வந்திருக்க எல்லாருக்கும்